இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சேலம் டு கோயம்புத்தூர் போகிற NH சாலை, நசியனூர் பக்கத்தில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு வந்து இங்கேருந்து ஒரு 90 கிலோமீட்டர் பக்கம் வரும். இந்த பக்கம் சேலம் இருக்குது. இந்த ஃபோர்வேலேருந்து தான் இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே போய் ஒரு 19 சென்ட் ஒரு 2 ப்ராப்பர்ட்டியும் ஒரு 30 சென்ட் ஒரு ப்ராப்பர்ட்டியும் நம்ம பார்க்க போகிறோம். அந்த இங்கேருந்து ஒரு 600 அடியில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. வாங்க உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம். பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா 32 சென்ட் விற்பனைக்கு விவசாய பூமி. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குதுன்னா நம்ம நசியனூர்லேருந்து ஃபோர்வே போகிற வழியில் ரைட்டு வந்தோம்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் அந்த லேண்ட் இருக்குது. மொத்தம் 32 சென்ட் விற்பனைக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா சென்ட் வந்து 1,70,000 ரூபா ஆஃபர் பண்ணுறாரு, நெகோஷியபிள். இது விவசாய பூமியாக இருக்குது. 32 சென்ட் விற்பனைக்கு. இது வந்து இதுக்கு தடம் வந்து இதுதான் மண் தடம். தார் ரோட்லேருந்து லெஃப்ட்டுக்கு ஒரு 100 அடியிலேயே இந்த தடம் வந்துடுது. ரோடு வசதி இருக்குது. மொத்தம் 32 சென்ட் விற்பனைக்கு. தொடர்பு கொள்ளுங்க மேலும் விவரங்களுக்கு. பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா நசியனூர் ரோடு, நசியனூர் நியர் ஃபோர்வேக்கு பக்கத்தில் இந்த லேண்ட் இருக்குது. அந்த ஃபோர்வே பஸ்ஸெல்லாம் போயிட்டு இருக்கிற இடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டரில் அந்த லேண்ட் இருக்குது. இது வந்து ஒரு 19 சென்ட் மட்டும் கொடுக்குறாங்க. 19 சென்ட் இப்போ வயலாக இருக்குது. இப்போது 19 சென்ட் மட்டும் கொடுக்குறாங்க. அந்த சென்ட் விலை வந்து 2 லட்ச ரூபா ஆஃபர் பண்ணுறாரு. 2 வயல் மட்டும்தான் கொடுக்குறாங்க. மொத்தம் வந்து 2 வயல், ஒரு 19 சென்ட் விற்பனைக்கு. இது எங்கே நசியனூர் பக்கமாக இருக்குது, பக்கத்தில் தான் ஊர். 19 சென்ட் ஒரு 23 தடம் வந்து இப்போ நம்ம பார்க்குற இடத்துல இந்த மரத்தை ஒட்டி 23 தடம் வந்து இதுக்கு இந்த 20 சென்ட்டுக்கு வந்துடுது. இந்த 20 சென்ட் மட்டும் கொடுக்குறாங்க. வெறும் லேண்டு மட்டும்தான், கிணறோ இதெல்லாம் கிடையாது. நம்ம பார்த்துருக்குறது நசியனூர் மெயின் ரோடு. ஃபோர்வேலேருந்து வண்டி போகிறது தெரியுதுங்க, அதான் ஃபோர்வே. ஃபோர்வேலேருந்து ஜஸ்ட் ஒரு 800 அடியில் இந்த சைட் இருக்குது. ஒரு 60 சென்ட் மட்டும் இதை கொடுக்குறாங்க. இது ரோடு. இந்த பக்கம் வந்து வாய்க்கால், இந்த வாய்க்கால் இதில் வந்து பார்த்திங்கன்னா 60 சென்ட் மட்டும் கொடுக்குறாங்க. இந்த நடவு நட்டுருக்கிற வயலை மட்டும் அப்படியே 60 சென்ட் கொடுக்குறாங்க. சென்ட் வந்து 2,50,000 ரூபா சொல்கிறாங்க, ஆஃபர் பண்ணுறாங்க, நெகோஷியபிள். இது வந்து 60 சென்ட் விற்பனைக்கு, விவசாய பூமி. வாய்க்கால் பாசனம் இருக்குது. மெயின் ரோட் பக்கமாக இருக்குது. ஈரோட்லேருந்து 10 கிலோமீட்டர் இந்த பூமி இருக்குது. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு இருக்குது. பின்னாலெல்லாம் இந்த பக்கம் வாய்க்காலுக்கு இந்த பக்கம் வீடுகள் இருக்குது. இதுதான் அந்த சைட்டு. மொத்தம் 60 சென்ட் விற்பனைக்கு.